மாதிரி ஆயிட்டுக்கிறா.
ஏய் இங்க பாரு, எனக்கு குழந்தையே இல்லையா?
உன் பொண்ணாண்டா போன ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சிரும்.
என் பொண்ணு நான் சொன்னது கேட்டு போய் வந்தா.
கட் பண்ணி கட் பண்ணி விடுவாடி.
அவன் போய் வருவான்.
என் பொண்ணு தங்கமானவடி.
அது பண்ணி
டேய், என் ஜெரா தங்கமானவோ.
கட் பண்ணி கட் பண்ணி விடுறவா.
ஜேசிபியா அப்படி
ஆமா,
இந்த வயசுக்கு இப்படி இருக்குது.
சொல்லு.
ஒன்னும் அது வயசுக்கு எத்தி என்னன்னு ஆ ஆ
நான் சொல்றது இப்ப கூட கேட்டு அடி பண்ண போ இப்போ. ஐயே, நானே போய் சொல்ல மாட்டேன்.
மோ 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 மா அவன் போய்ங்களாம்மா போய்ங்களாம்மா.
ஆனா குடியா உட்காந்த பொண்ணுங்களை போய் தூக்கி கூடாது.
என் சைடு ரோஸ் எடு. கூட செய்யுங்க வந்தா அது எடு, அதை எடு, அதை எடு.
ஆ பூ கூட வாங்கி வைக்க பணம் இல்லையா? அது நான் தான் பண்ணேன்.
நானு எப்படியா வாங்க?
ஆயா தம்முன்னு ஆயா.
அவ கேட்கறா எனக்கு சித்தின்னு கூட பார்க்காது நாதேருன்ற என்ன போய் நாத்து கடை பொண்ணு பேக்ல எது போய் பேக்ல பேக்ல என்ன பின்ன வேற என்ன?
நான் எங்க வைக்கிட்டம்மா? எங்க எங்க
ஐயே, எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு தக்காளி
குத்துறா குத்து குத்து குத்து, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
வச்சிட்டம்மா.
என்னடா இது?
நீ தான் பேக்கில் வைக்க சொன்ன, பேக்கில் வச்சேன்.
ஏன்டா பேக்னா இதுதான் பேக்கா?
மோ இதாம்மா பேக்கு,
ஏச்சி எடு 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 எடு.
பணம் காட்டிக்கிறா.
இதான் பேக்கு. என்னம்மா நீ வச்சோன்னு எடுக்க சொல்ற?
பேக்குன்னா ஓ புரியல.
இல்லை வச்சோன்னு எடுக்க சொல்ற.
ஆ
மோ மோ பேக்கில் இப்போதாம்மா வச்சேன்.
போட வர மாதிரி போட.
பேக்குன்னா அதெல்லாம் வைக்காதப்பா, அது பையில.
ஆ அப்ப பையா.
எவடியா வாங்க டாபர் என்னவோ?
ஐயோ
நான் கேட்பேன் 1000 அவனை, நீ ஏன் கேக்குற?
ஐயா என்ன டாபர் நான் சொன்னேன்.
ஏன்னா அவன் கூட்டுக்கார வச்சுக்கிற.
இன்னொரு சொல்ல, இன்னொரு சொல்லலாம். டாபர் சொல்ல
எவனா சொன்னீங்கன்னா அவளுக்கு நான் தக்காளி தேட தான் அவன்.
அது
போய் என்னக்கா? சரி கேளு அம்மா, எதை கேட்குற கேள்வி
எப்படியா
நாயன் வராச்சுன்னு அஞ்சார மாட்டேங்க அது.
நியாயத்தை கேட்குறேன்.
எப்படியா
அவன் இந்த வயசுல லவ் பண்ண என்ன?
எப்படியா?
ஏன்
அவங்க டாபர்னு சொன்னாங்களே முன்ன கணக்கில் விட்டுருவோம்.
இதுங்களை சொல்லி தப்பு இல்லைம்மா.
ஆ ஆயா பத்திச்சு பாரு, அது பாரு, மந்திச்சு பாரு.
கடையில் இருக்கிறது 20 ஞாபகம்.
அப்படியே அந்த காருக்கா மந்திச்சு. எங்க நம்மளோட தகராறு வர போறாங்கன்னு.
பாவி யார அவங்க எல்லாம் கேட்ட எண்ணெய் அடி போட்டு
அவனை கூப்பிடு,
மா மா போறாமா
வைக்கிறோம் கையை ஓடியோ கூப்பிட
கூப்பிடுறியா அவனை?
போறான் போறான்.
மாட்டேன்.
போயா சீமா, போயா
ஆ.
இன்னைக்கு நான் எந்த குறைய சொல்லுவேன்? ஓயா சீமா,
அஞ்சு போயிடாச்சு
எனக்கு நான் யாருக்கிட்ட
அஞ்சு போயிடாச்சு, ஆர்ப்பாருக்கு ஆள் வரல. நீ 7 நாள் ஆச்சு, கொட்டை போன ஆள் வரல.
நீ யாரு செத்துட்டா ஒப்பாரி வைக்கிறீங்க?
அது முன்ன ஆயா, அது முன்ன அப்படித்தானே அழுவுங்க. ஒரு 30 பேர் சேர்ந்து அழுவுங்கல்ல, அப்படியே அழுவுங்க. அப்புறம் அழுத்துல
அஞ்சு போயில அறப்பா இருப்பாங்க, ஒரு வாரமா கொட்டை போடுவாங்க.
இப்ப எவன்?
ஏன்னா போட்டு இருந்தா பழக்கப்பட்டா தெரியும். சாரு
ஓயா சீமா, நான் எப்படி சொல்லுவேன்?
உனக்கு என்னமாச்சு?
ஓயா சீமா,
வாயில தான் சொல்லும்.
நம்ம அரண்மனை இந்த தேவடிய காலம் எடுத்து வச்சா தெரியல.
நீ தாமா முதல்ல வச்சே குளுகுளுன்னு போது.
அப்ப என் மனைவி நீ தேவடியான்னு சொல்ல வர.
என்ன சொன்ன விடு.
ஓய் அத்தா, ஓ அத்தா, டேய்
என்னது இவரா?
என்னடா இவராடு கேட்கறா?
இருக்கிற இடம் தெரியாம கிடக்குறாரு எங்க வீட்டுக்காரு.
என்னை பத்தி அவளுக்கு தானே தெரியும், அவளை பத்தி எனக்கு தானே தெரியும், என் மனைவி எப்படியே பட்டும் எனக்கு தானே தெரியும்.
கரெக்டு, சூப்பரு.
பத்திரியா இந்த அளவுக்கு ஐப்பசி மாசம் ஆட்டாடுறா காரணம் இந்த பத்தினி பாதம் தான்.
ஆமா, எங்க அனல் இங்க அடிக்குது. ஆமா ஆமா, இந்த அனல் இங்க அடிக்குதுண்ணா.
என்ன எங்க
ஆ வாப்பா, குடுப்பா, அம்மா கொண்டு குடுப்பா.
வாங்க.
தான் மாசாலாம் குடிக்க மாட்டாங்க பாங்க.
ஐயோ, I don't like it Maaza.
ஆமாம்,
Only அந்த
7 Up 7 Up 7 Up பிஸ்கெட்லாம் சாப்பிட மாட்டாங்க. வாய் பயந்தா ஒன்று வாங்க.
பன்னீர் சோடா, செவன் அப் இல்ல, பன்னீர் சோடா, வெள்ளை பாட்டில் பன்னீர் சோடா.
I know like, I know like it.
அதான் அதுதான்.
ஐயோ வெள்ள பாட்டில
அது கிடையாதுங்க.
அதுதான் பன்னீர் சோடா.
போயா சீமா.
பீரா.
நம்ம அரண்மனை நடக்காதெல்லாம் நடக்குதுங்க.
ஆ ஆடு நாடு ஏப்பா இங்கே வாப்பா, அங்கே எங்கே போகிறேன்? இங்கே கொடுப்பா. ஆ கொடு, அந்த பிஸ்கெட்டு கொடு. உள்ள இடம். ஓ, நீ வேற கஸ்டமரா?
எனக்கு தொண்டை சரியில்லைங்க, ஒரு மாதிரி இருக்கு.
தெரியாது, நான் தான் கூப்பிட்டுக்கிறேன். தெரியாது கூப்பிட்டுக்கிறேன் அப்பா.
என்னங்க தேங்க்யூடா, யானை விட்டு கொடுத்தாங்களா?
ஐயோ, சட்டை நாடு போதே.
என்னங்க என்னன்னா நம்ம பொண்ணு இருக்கல வேலு,
அம்மா நம்ம பொண்ணுக்கு என்னாச்சு?
வேலா என் காதுல வேற மாரி கேக்குது.
லூசே, அவ வேல் வெளியே சொல்லி சாட்டா வேலுன்றான்.
அதான் என் காதுல வேற மாரி கேக்குது.
நம்ம பொண்ணு வேலு அந்த பையனை லவ் பண்றாங்க.
எந்த பையன்?
அதான் புதுசா வேலைக்கு சேர நான் உங்களை கதிருவான் அவங்க.
யாரு? தவறு அவருடைய அல்ல, தவறு நம்முடைய தவறு இல்ல.
வேற ஏன் நம்மள போய் லவ் பண்ண சொன்னோம்?
திருமண வயதில் மகளை திருமணம் செய்து வைத்திருக்க வேண்டும்.
ஓஹோ, கரெக்டு.
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க நம்பர், அது என் முதல் தவறு.
அது
என்ன மாமா என்ன கல்யாணம் பண்றது தப்புன்றீங்க?
உண்மைதான். அவளுக்கு ஒரு திருமணம் தப்புதான்,
என்ன கைவா இருக்கிறது கல்யாணம் பண்ணிக்கிறதா தப்பு?
தப்பு தப்பு
அவ முன்னாடி இந்த வயசுல நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு.
தப்பு.
இல்ல, தப்பு இங்க தான் இருந்துச்சு.
தப்புடா, அது லூசு பையா. தப்பு இல்ல, கப்பு.
கப்பா அது இல்ல
டீ குடிக்கிற கப்பு.
ஐயோ அவன் தப்பட்டைய சொல்லிட்டான், தப்பட்டை.
தப்பு. நீ தப்பு தப்பு ரவுண்டா இருக்குது தப்பு.
அதான் சொல்ல வரையா?
தட்டிக்கா, ஏன் கை தூக்கி நடக்கிற? விடு, வாடா தட்டலான்னு தூக்கி நடக்கிறாரு.
அடிக்க
தட்டிக்கா.
அதான்டா.
சரி சரி விடு.
சரி
அந்த மாதிரி லவ் பண்றாங்க. சிரிச்சு நீலாம் ஒரு அப்பங்காரன் நீ.
சரி, அது அவளுடைய தவறு இல்லை. அவளுக்கு திருமணத்தை செய்திருந்தால் இப்படி நடந்திருக்காது. ஏன் ஏன்
யாருங்க அவளை கட்டிப்பாங்க? அவன் லவ் பண்ற விஷயம் ஊரு உலகம் ஃபுல்லா தெரிஞ்சுது.
எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுங்க. அதனால மாப்பிள்ளை புதுசா எங்கன்னா பார்த்தாதான் உண்டு.
சரி, இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன். இந்நாட்டு தளபதி இருக்கிறானே ஆள வந்தான்.
ஆமா யார்?
அவன் யார் தெரியுமா? எனது மனைவி இறந்து விட்டாள் மணிமேகலை, அவருடைய தம்பிதான்.
ஆ
ஏன் நம்முடைய மைத்தனுக்கு நம்ம மகளை கொடுத்து விட்டால் போகிறது?
நமக்கு சொல்லே இல்லை.
ஏங்க இதெல்லாம் சொல்ல கூட இல்லை என்கிட்ட.
தப்பா இல்ல.
இதெல்லாமா சொல்லியிருக்க முடியும் உங்களால?
பின்ன சொந்த பந்தெல்லாம் சொல்றது கிடையாது, சொல்லிக்கணும்
சரி சரி, அவங்க என்ன பண்ண? சரி அதை விடு.
கஞ்சாதி எங்கிருந்து வந்த ஓடுகால் நாய் எனது மகளை குறைவாக சொல்லிவிட்டான்.
எதனா ஒன்று ஆகும்னு பார்த்தா எதுவும் ஆகல.
நீங்க கோவப்படாதீங்க.
அவர் எப்படி பாத்துங்கிறாரு பாருமா. ஏப்பா லிங்கு
அண்ணா காலை கீழே விடுனா, காலை கீழே விடு, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
எங்க அம்மா நல்ல வேலை, எங்க அம்மா பார்க்கல.
அதெல்லாம் நீ ஏன்பா
ஆ
ஏங்க ஒரு மானத்தை காப்பாத்துறாங்க. என்ன மாமா what is this?
ஆ எல்லாரும் வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டா நாங்க சொல்றேன்.
நான் ஒரு 10 நிமிஷமா பார்த்தது, இப்பதான் நான் சொல்றேனே.
ஆமா, அவ்வளவு நேரம் ஏன் பார்த்தாங்க?
சரி, அண்ணன் கஷ்டப்படுவாருன்றதுனால நான் சொல்லாம இருந்தேன்.
பாவம். அப்பா
நீ மூடு. இன்னைக்கு நான் எந்த
மூடுங்கம்மா.
ஐயோ
டேய், அதை சொல்ற
குத்திக்கிட்டே எங்கடா?
இவரு வேற குஞ்சு பாக்குறாரு.
நீ மூணு திரும்பி பார்க்கவே நீ வாய மூடுன்னு சொன்னான்.
இல்ல திடீர்னு இதுல திடீர்னு கேடி இருந்து பூச்சாங்க, நான் பாத்துக்கிறேன்.
எதுக்கெடுத்தாலும் சந்தேகமா?
ஐயோ கொடுமைய குத்திக்கிட்டு தான் ஓடனே எங்கண்ணா.
நீ குத்திக்காத வேலைக்காரனா.
மாமா நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
யாரு
நீங்க உங்களுக்கு கோவப்படாதே. உங்களுக்கு பிபி இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு ஆஸ்துமா இருக்கு, உங்களுக்கு தைராய்டு.
1.5 கிலோ, 2.5 கிலோ, 3.5 கிலோ, 4.5 கிலோ பிபி அதிகமாக்குது.
போடா வரங்க. இந்த மணிமாற ஒரு வைரக்கம்பி எனக்காவதா பிபி ஆவதா வரண்டா.
மாமா நீங்க கோவப்படாதீங்க. அந்த ஆள் என்ன கேக்குறான்? என்ன கேக்குறான்? உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் கட்டிக்கிறேன், ஆனா இந்த நாட்டை என் பேர்ல எழுதி
அது ஏன் கேக்குறான்? எது கேக்குறான்? அவனால உன்னை கொல்லணும்னு அவனுக்கு எண்ணம் கிடையாது.
ஆமா.
உன் சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம். அதனால நீ சொத்து யாருக்குன்னா எழுதிரு, உன்னை எவனும் கண்டுக்க மாட்டான்.
சொத்து என்னடா பெரிய சொத்து? என் சொத்தே இதான். என் சொத்துக்கு போய் இளையடா.
இந்த எழுது.
இந்த நாடு தானே தேவை.
ஆமா, இந்த எழுது.
கொடைய உயிர் சாசனத்தை
யாருக்குன்னா எழுதி வச்சிருக்கேன்.
யாருக்கு?
மணிமணி நாட்டாளக்கூடிய மணிமாலை எழுது உயிர் சாசனம் யாதனை எனது மனைவி இளையமணி தாருக்கு நாடு நகர சொத்து சொல்ல.
ஐயோ எனக்கு வேணாங்க, எனக்கு வேணாம்.
ஏமா யாருக்கிட்ட எழுதுக்கப்பா?
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆம்படியா.
அப்ப மற்ற பேர்லாம் 10 10 வச்சுக்கிறாங்களா என்ன?
எனக்கு நீ இருக்கிற போது எனக்கு அதுக்கு சொத்து என் சீமா.
தெய்வமே,
போயப்போ
எப்போவா? என்னடா
நான் உன் கூடவே வாழ்ந்துட்டு நான் செத்துடுறேன்.
சரி, அது ஏன்னா சாவு சொத்து யார் எழுதியா?
நீ சாக மாட்ட, இருக்கிறத சாக வச்சுதான் சாவ நீ.
எதுனா அனாதா, எங்க நானும் தான் பாத்துக்கிறேன்.
ஓ, இந்த சொத்து யாருக்கு எழுதுங்க?
எதுனா அனாத ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிரு.
ஓ, அனாதாசிரம் ஏன் எழுதுறீங்க?
பாத்தியாடா டேய்
நானே அனாதாசிரம், எனக்கு எழுது.
டேய், இந்த நாடு எங்க இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
அதானே பார்த்தேன்.
உன்னிடத்தில் இருந்தா எப்படி இருக்கும், அவகிட்ட இருந்தா எப்படி எனக்கு தெரியாது.
சரி சரி, என்ன கொஞ்ச நாள்ல ஓயின் ஷாப்ல இருக்கும்.
எனது மனைவி உயிர் சாசனம் எழுதி கொடுத்து விட்டேன்.
பட்டு குஞ்சு
ஆமா, உண்மையிலே அது பட்டு தான்.
நான் இருக்கும் வரை என் மனைவி தாருக்கு சொந்தம். நான் இறந்து விட்ட பிறகு என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
மாத்திட்டாம்பா சொத்து வில்லங்கத்தில் ஏற்றாம்பா.
இப்படிக்கு மணிமாறன்.
தான் கொடு.
நீங்க ஆழத்து கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலே விழுவேன்.
எங்கடா நோய் நிறைய பேர் இப்படித்தான் பண்றான். சொத்து வில்லங்கத்தில் எழுதி வச்சிடுறான். அவனுக்கு கோமண இடம் தான் இருக்கும். அவன் போய் கேஸ் போடனாலும் கிடப்பான். அந்த கோமண இடம் கேஸ்லயே போடும்.
ஏண்டா இந்த கிழவன் உயிரோடு இருக்க வரைக்கும் எனக்கு சொந்தமா சேர்த்து போயிட்டாரு. பொண்ணுக்கு நீ எழுதி வச்சுக்கிறேன்.
மோ நீ கவலைப்படாத, அவரா கொண்டாங்க எனக்கு தெரியாதே.
ஆமா
அவர் எப்படி எழுதுவார் ஏதாயிருவார் எனக்கு தெரியும். ஆனால் தான் பக்கத்துல நான் 2 பேப்பர் வச்சுக்கிறேன். மேல் பேப்பர்ல சொத்து விவரம் எழுதிக்கிறாரு, கீழ் பேப்பர்ல அவர் கையெழுத்து போட்டுக்கிறார்.
ஆ
மேல் பேப்பரை கீசிட்டு அந்த கீழ் பேப்பர்ல சொத்து விவரம் எழுதிக்கிறோம்.
எல்லாம் எனக்கு தானே.
மொத்தம் உனக்கு தான்.
ஏய் மொத்தம் ஃபில்லப் பண்ணிடு.
என் வேலை முடிஞ்சு போச்சு, உன் வேலை தான் இனிமே.
எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, காட்டு.
என்ன டவுட்டா? மோ பாருமா, 2 பேப்பரை கீசிடாதுமா. ஆ ஆ ஆ கீழே ஆ என் வேலை முடிஞ்சிச்சு, உன் வேலை தான்.
சரி சரி. ஆ ஆ அந்த கேனுக்கு பால் கொடுத்து படுக்க வச்சு வந்துடுறேன்.
ஐயோ படுக்க வைக்காத, அதனால ஏந்துட்டா நான் மறுபடியும் கேஸ் போட்டு புடிங்குவான்.
ஏன்?
அதனால போட்டு தள்ளிடு, தேவையில்ல.
ஐயோ பைசா கட்டடா.
அது நம்ம கணக்கில் வராது, எம்ம கணக்கில் வரும். நீ போடு, நான் தெரியுமா நான் சொல்றேன், போடு போடு.
நிஜமாவ சொல்றேன். ஏறி நல்லா ஏறி நல்லா மாமா இழந்த பழ ஏறி நல்லா ஒரு பட்டுமா மாமா பழத்தை நல்லா பழக்க. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன கிட்டி பழகலையே கூடி நானே
அம்மால போட்டாங்க அப்படியே.
பிஞ்சிலேயே கூடி மாமா மனம். ஏ போடி, எவ்வளோ கத்துக்கல கத்து கொடுக்குறாங்களா?
நன்றி கெட்ட நாயி,
அதான் அவ பண்றத நான் செய்யறேன்.
அது உன்னை சொல்லி தவறுதடி. மன்னனா இருந்தவன் மது விருந்தினே, அது என்னுடைய முதல் தவறு. நான் செய்த தவறுக்கெல்லாம் ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான். ஆனால் தவறே செய்யாமலே எனக்கு மதுபானத்தை கொடுத்தாலே நல்லவா? ஏய், அறத்தை நன்று கொன்றால் தெய்வம் நின்றுதான் கொள்ளும். நீ யார் தெரியுமா?
யாரு?
பாம்புக்கு பல்லிலே விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம், இந்த தேவடியாளுக்கு உடல் முழுவதும் விஷம்டா. நல்லவனா இருந்தவனை மது கொடுத்தாய், மயக்கத்தை திருமணத்தை முடித்தாய்.
நான் தான் நான் தான்
ஏய், இப்போ நான் உன்னை கொன்று விடுவேன்.
வேணாம் வேணாம், ரத்தம் வர சார் என்ன வரும்
அந்த இனத்திலே பிறந்தவன் நான் அல்ல. ஆனால் இது அரசன் என்ற ஆலமரம். இந்த மரத்தின் கீழ் எந்த மரமும் முளைக்காது.
அது.
நீ நினைக்கலாம் என்று ஆட்சியை பிடிக்கலாம் என்று ஒரு நாள் நடக்காது.
ஆ
தர்மம் தான் தலைக்கும், அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை.
ஆமா ஆமா,
அரசன் ஒன்று கொன்றால் தெய்வம் நின்றுதான். உனக்கு முன்னதாகவே போகிறேன். வாய்மையே வெல்லும், வாய்மையே.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா ஆதி பராசக்தி தாயே, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையில மீனாட்சி, எப்படியோ அந்த கேவனை போட்டு தள்ளிட்டேன்.
என்ன
நல்லா அம்டினா நல்லா அம்டினா நல்லா அம்டினா யாருன்னா கிடைக்கணும்.
அப்படியா? அதெல்லாம் கிடைக்கும்.
ஆ எதுனா ஒரு ஆள் புடிடா.
சரி விடு, அடுத்த வேலை நான் என்ன பண்ணோம்? ஆள் புடியா?
ஆமா, கேவன் போயிட்டானே.
என்னத்துக்கா? அது பிடிக்கிறேன், அது ஒரு பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாம் ரெடியில் தாங்கிறாங்க. அவர் கூட ரெடியாக தாங்கிறாரு.
இல்ல அவரு வேணும்.
அவர் தானே, அவர் ரெடியாகிறார். அப்பப்போ உள்ள வந்து போறாரு என்ன?
அழகிரி அங்கிள் தானே?
ஆமாம் ஆமாம், பார்வை நம்ம பார்வையிலே இருக்கிறாரு.
ஆ ஆமா, அப்படியே இருக்கணும்.
பிரச்சனை கிடையாது, பிரச்சனையே கிடையாது.
எந்த என் ஜக்காத்துனா இதுக்கப்புறம் ஏறி வேலை. எங்க அழகிரி மாமா எதனா சொன்னீங்க கேட்காத கேள்வி கேப்ப எவ்வளவு இருந்தாலும்.
ஆ அவ்வளோதான். ஆமாம் ஆமாம் ஆமாம்
யாருன்னா எதனா சொன்னாங்கன்னா எனக்கு போன் அடி.
ஆமாம், போன் அடிக்காத வந்துடும்.
இல்ல இல்ல ஒரு கால் போடு.
ஆ கால், ஐயோ ஒரு கால் போட்ட இன்னொரு கால
கால் இல்லடா, காலை போடுறதுக்காக கூப்பிடுறேன்.
அப்போ சரி விடு. சரிம்மா சரி, அதை விடு, அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
எப்படியோ நீ என்ன பண்ற, அந்த ஆளை கொஞ்சம் கூட்டின்னு வந்துடுறியா?
இப்போ நான் என்ன பண்ணணும்? ம், யார தலைப்பு தானே? அவன் எங்கேயும் போயிருமா, நான் கேள்வி கேட்டாங்கன்னா நின்று கிடப்பான்.
சரி சரி,
இருமா,
வேலை இருக்கு.
வேலை இருட்டான். இவ்வளோ வேலை பண்ணல, எனக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் ஏற்று.
புரியல, ஏன் என்ன பண்ண?
2 லட்ச ரூபாய். என்னம்மா, முதல்ல அவரை சரக்கு வச்சு படுக்க வச்சு நான், பக்கத்தில் படுக்க போட்டு நான், தாலி எடுத்து குத்துது நான், கல்யாணம் பண்ணி வச்சது நான், இப்போ சொத்தி எடுத்து குத்துது நான், அவரை கொலை பண்ணுறது கூட இருந்தது நான், எவ்வளோ வேலை பண்ணேன்?
சரி ஓகே.
2 லட்ச ரூபாய் போடான்.
ஆட நன்றி கட்டுப்பையா, நேத்து கொடுத்தா 4 போண்டா 2 வடை ஒரு கப் காப்பி வாங்கி தரல.
என்ன நன்றிண்ணா? போண்டா வாடிக்கா கொலை பண்ற அளவுக்கு போனான். என்னம்மா?
ஏன் வேற என்ன வேணா?
ஓ 2 லட்ச ரூபா போடு.
ஆடா ஆறு பார்ல தார் காசுன மூஞ்சி, அம்மா சம்மந்தி என்ன உடுக்கடிச்ச மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி, சின்ன மூஞ்சி.
ஓ ஓ
டேய் 2 லட்சமா போடா.
அடி செவடியா, பத்தியா நாள் கூட இருந்த எனக்கு ஆப்பு பத்தியாவா? ஏ செவடியா, உன்னை விட மாட்டேன், நான் விட மாட்டேன். உன் சாவு என்னால தான், ஆனா நான் கொலை பண்ண மாட்டேன். அந்த தளபதி கிட்ட இல்லாதெல்லாம் சொல்லி உன்னை போட வைக்கல. நான் கோஞ்சாமி இல்லை, வரண்டி.
செய்யாத தவறுக்காக தண்டனை ஐயா
ஐயா ஐயா, நான் புள்ள உன்னை காப்பாத்தாம ஓடியாந்த. நீ பேப்படாதா பேப்படாதா, நான் திந்துட்டேன்.
காப்பாத்திட்டீங்க, திருந்துட்டீங்களா?
ஆமா, அந்த தளபதி கூட இங்க இல்லை.
ஆமா தளபதி எங்க போயிட்டானா?
அவன் மாமா அடிச்சு தேய்ச்சிட்டாரு, ஓட்டான். அவன் போனா கூட பரவாயில்ல, மன்னர் சேர்த்துட்டாரு.
ஐயோ என்னாச்சு?
அந்த தெவுடிய கொலை பண்ணிட்டான்.
அவங்க அப்பேற்பட்டானா?
சாவு மோசமான ஆவோ. ஆமா, 10 ஆம்பளைக்கு சமம்.
ஐயோ
அப்படியே தூக்கி டீ பாஸ் கட்டி நிப்பா, அப்படியே எடுத்துக்கோ அள்ளிடுவா, ஓடி விடுவாங்க.
10 பேர் வந்தா கூட சமாளிப்பாங்களா?
எல்லாம் தாங்க முடியாது அவனுங்கள.
ஐயோ
அப்படி நிப்பா. அடுத்தது உன்னை கொலை பண்ண வந்துங்கிறான்.
ஐயா காப்பாத்துங்க ஐயா,
அதுக்கு தான் நான் குறுக்கு வழியில் ஓடியான்ட்டேன் நான்.
அவங்கள விட்டு கொடுக்கும்.
ஆமா, ரிஸ்க் எடுத்து உன்னை காப்பாத்துறேன்பா. இந்த பாரு, உன்னை காப்பாத்துற எப்பனா என்னை பார்த்துன்னு வச்சுக்க, உன்னை காப்பாத்துன நன்றிக்காக ஒரு 40 இட்லி 50 வடை வாங்கி கொடுப்பேன்.
எப்போது பார்த்தா நன்றிக்காக 40 இட்லி 50 வடையா?
ஆமா, ஒரு வேலைக்கு தான்பா.
ஒரு வேளைக்கா?
ஆமாம்பா.
மதியம்
ஆ, மதியானம் ஒரு 5 படி அரிசி,
இப்போ நைட்டுக்கு
இன்னும் 2 கிலோ ரவை.
பாரு, இப்பவே டர டரா
அது போதும், என்ன பண்ணு, ரைட் பண்ணு. சரி இருக்கட்டும்பா. ஆமா, நீ இலவசமா லவ் பண்ணியா? அவங்க அந்தரங்க சரி இருக்கிறாங்க, அவங்களை எப்போ போட்டாங்க, அவளை காப்பாத்தி அப்படியே போயிடு.
அவங்களும் சின்ன போட்டாளா?
நான் நேரம் சொல்றேன், வந்துரு. போ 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 போ.
நல்லதையா.
தளபதி வரடா. நான் நினைச்ச மாதிரி கேள்வி கேட்டு நின்னுங்கிற பாத்தியா?
டாய் டாய், உன்னை பார்ப்பதற்கே கோபம் கோபமாக கிழட்டு மன்னன் எட்டு உதைத்தான் மார்மீது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது.
ஏன் நான் என்ன பண்ணேன்? ஆமா, என்னென்ன பண்ண சொல்ல? நீ மச்சான் ஒரு மாமா, நீ வச்சுக்கோ, நாளைக்கு ஒன்னா குடிங்க. நான் என்ன பண்ணிட்டேன்?
நமது திட்டம் என்ன?
என்ன?
சொந்தம் மந்தம் எவருக்கும் இடம் கிடையாது.
சரி பரவாயில்ல, இப்போ கூட கவலை கிடையாது.
நமது நோக்கம்
மாமா உயிரோடு இல்லை, செத்துட்டாரு. அந்த சார் போட்டு தள்ளிட்டான்.
அந்த சாருமதி பற்றி எனக்கு நன்றாக மணிமணி சுட்டுக் கொள்ள அவ்வளவு ஆசை கேட்டு விட்டார்.
அடுத்தது உன்னை கூட்டணும் வர சொல்லிக்கிறான். ஆமா, என்ன கேக்குறேன்?
இந்த நாட்டை அடைய வேண்டும், மணிமணி சுட்டுக் கொள்ள வேண்டும், சிம்மாசனத்தில் அமர வேண்டும்.
ஆ ஆ ஆ அப்படின்னு நீ நினைச்சுக்கிற.
இதுதான் எனது நோக்க.
அவன் என்ன நினைச்சுக்கிறான்? நான் தான் அந்த நாட்டுக்கு மகாராணி, அதனால சும்மா பொம்மை மாரி பக்கத்தில் நிக்கணும். அவன் நிக்கணும் நிக்கட்டும், இல்லை ஏன்னா ஓடி போட்டோன்றான்.
பொய்யை சொன்னால்
சத்தியமா உண்மை. அவன் கேட்டு போறான். சொல்ல பாரு, அவன் பக்கத்துல அவன் போயின்றான், இவன் தலையாட்டுறான்.
சரி, அவளுக்கு ஆசை பிறந்து விட்டது.
ஆமா, ஆ அதேதான்.
அவள் யார்? தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தாள். நான் காலாளடி வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன்.
சரி, நீ அங்க வந்து பேசிக்க, நான் போய் ஏற்பாடு பண்ணிங்க.
புறப்படு.
நம்ம ஜாலியா இருக்கிறா?
வாடா டாபரு.
எப்படியா ஃப்ரீயா இருக்கிறேன்.
போ போ,
தம்பி அவங்க கூட இப்ப கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டான்.
தொடப்ப கடை முறிஞ்சுக்கும்.
பெட்ஷீட்லாம் போட்டு எடுத்துட்டான் அவனை. ஃப்ரீயாக பையன்.
ஏ
சரி, என்ன ஜாலியா இருக்கிறா?
ஆமா, சந்தோஷமா இருக்க மாட்டேன்னா ஏன்னா அவர் வரல?
அதான் ஏன்னு கேட்குறேன். அவரா? அவர் வந்துங்கிறார், குதிரையில் வந்துங்கிறார். நான் நந்து ஓடி எடுத்தேன். என்னம்மா மறைக்கிறா?
குதிரைல வரவனும் ஆளை காணோம், நடந்து வரவன் நீ வந்துட்ட.
மோ அப்படி கிடையாது. அந்த குதிரை ஏசி நோய் மெதுவா நான் வந்துக்குது, இப்படி வந்துங்குது. நான் குடுக்குன்னு ஓடியான்ட்டேன் நான்.
என்ன சந்தோஷம்னா எங்க காதலர் வருவாரு.
ஆமா, ஆ
வந்த உடனே ஏண்டி சாரு, எல்லா வேலையும் நீ தான் செஞ்ச.
சாரு சாரு என்ன தக்காளி சாரா, எலுமிச்சை சாரா, இல்ல திராட்சை சாரா? எனக்கு கேட்கணும் ஆசை.
அதெல்லாம் இல்ல, இது வந்து கரும்பு சாறு.
வேற என்ன சாரு? ஐயோ, நான் அப்படியே குடிப்பேனே.
வா, ஏன் தொர தொர தொரன்னு ஊத்துறேன்.
வேணாம் வேணாம்.
என்னன்னா அவர் வந்த
ஆ என்ன தலைமா கையாண்டி
அவர் வந்த உடனே
நல்ல வேலை கை தான் போகுது. ஓ அப்படியா?
அதனால வந்த உடனே எல்லா பொறுப்பும் உனக்கு தான், எல்லா வேலையும் நீ தான் பாத்துக்கணும் எல்லா பொறுப்பும் என் மேல எழுதி வச்சிருப்பாங்க.
உங்ககிட்ட கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சிங்கிற நீ. மோ தமிழ்மா நீ வேற, அவன் மோசமான ஆளு.
ஏன்
உன்னோட அழகான பொண்ணு கட்சியா என்ன ஈசுன்னு ஓடி விடுவான். அது மட்டும் கிடையாது, அவன் என்ன சொல்லிங்கிறான், அந்த நாடு எனக்கு தான். அவ நான் கேட்டேன், நான் என்னப்பா சார் பக்கத்தில் இருக்கிறாருன்னு. அவ கிடக்குறா தேவடி, அவன் என்ன செஞ்சு கிழிச்சிட்டான், அஞ்சு பத்தை குத்து தெத்துறான்றாரு அவன் உனக்கு.
யாருக்கா
சரி அப்படியே இருந்துட்டா என்ன பண்ணுன்னு கேட்டான். நான் காலால் இட்டுனா கையால் வேச்சு வச்சுட்டான்.
யார் கையால செய்யறதான்
மோ அந்த ஆள் சொன்னான், உன்னை கேட்டு போயிரு, சொன்னானே இல்லைன்னு கேட்டு போயிரு. சொல்ல ஆ பாரு, அவன் கரெக்டாக சொல்கிறான் பாரு எனக்கு.
சொன்னானா?
ஆ ஏ முதல்ல சொன்னான்.
ஏய் என்னடி சொன்னாங்களா? குழந்தை எவ்வளவு அழகா சொன்னாங்கோ.
கேட்டு பாரு, ஆயலங்கலாம் சொன்னான் அவன்.
அவன் சொல்லியிருப்பான்.
சொன்னாமா
ஏ அவனை இங்க வரவன் நான் சொல்லு, போக சொல்லு. அப்படி
அவன் சொந்தமான இடம், அவன் வருவான். அவன் என்ன பண்ணலாம் சொல்லு.
என்னையவா
அவ்வளோதான், நம்ம முந்திக்கு வாட்டித்தான்.
அவனை நம்ம போட்டு தரலாம்.
அதே தான்.
எப்படிடா போட்டு தள்ளுவேன்?
மோ கத்தியில் குத்துனா தெரிஞ்சிடும், விஷத்துல வச்சா தெரிஞ்சிடும், தூக்குல போட்டா தெரிஞ்சிடும். அதுக்கு என்ன பண்ணலாம்?
என்ன பண்றது? ஏ என்ன இது? சரி நாக்கு உள்ள தள்ளுற நல்லா இருக்குது. உன் நாக்கு நல்லா நீட்டா இப்படி போகுதுடா.
உள்நாக்கு பாக்கலையா?
ஐயோயோ கடவுளே மாறி தாயே.
உள்ள குடலை பாக்குறியா? நான் எல்லாத்தையும் காட்டுவேன்.
வாயிலே வா.
சரி அது விடுமா.
ஆ ஆமா.
பாம்பு தானே, பாம்பு நான் பிடிச்சின்னு வரவா?
ஏ பாம்புன்னு மட்டும் சொல்லிங்கிற, பாம்பு வச்சு என்ன பண்றது?
என்ன மோ அவன் முடி சுட்டு போறாங்களா? அந்த முடியில் பாம்பு வச்சா ஒரே கொத்து, அவன் காலி.
இந்த முடியல எப்படிப்பா?
இந்த முடியல மணி முடியாது.
ஓஹோ பாம்பு வேணுமே.
பாம்பு பிடிக்கிற நிறைய பேர் தெரியும். நான் பிடிச்சின்னு வரேன், நீ வாடி.
புடிக்கிறத புடிக்கிற நல்லா கருநாகமா புடிச்சிருவான்.
போப்பா, ஓடு ஓடு ஓடு.
ஏ பாம்பு
வந்து வந்து வெய்யின்னா வை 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 வரான், வை வை, ஓடு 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 ஓடு.
லா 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 லா.
நானே பாம்பு வச்சு அதுனா தம்முனுக்கு இது ஒன்றும் புரியல. ஒரு வாரம் தூங்கிச்சான் தெரியல, சத்தமே காணா. புசு புசுன்னுமே சத்தமே இல்லை.
ஏன்?
அது எப்படி ஏபிச்சுன்னு தெரியல.
ஏ ஏ நான் பாம்பு நல்லா எழுப்புண்டா, எழுப்புட்டா.
ஏபினா தான் கொத்தும். அம்மா நீ ஏப்புற பாம்புலாம் அது வேலைக்கு ஆகாது. இது வேற பாம்பு. இது எப்படி? இப்ப இந்த பாம்பு இப்படிதான் ஏற்கணும். இப்ப பாரு, நாகர்படி மேல இருக்கும் நல்ல பாம்பு.
ஐயோ ஐயோ என்னைய டக்காச்சி தான் அந்த டான்ஸ் கத்து கொடுத்தாலோ. ஆடாடா சீ எடுக்கிறேன் இப்படியாவா? எனக்கு வரமாட்டேன் தெரியுமா?
இப்படி கையை வச்சுக்கோ, இந்த பக்கம் இப்படி கை வச்சுக்கோ.
வேணாம் வேணாம்,
இது முன்ன
நான் அப்படி ஆனா காரி முய்வாங்க என்ன. சீ என்னடா கத்துற?
அது ஏறுமா? ஏறு முடியல.
அப்படி பண்ணக்கூடாதுடா.
எப்படி பாரு?
எப்போ
முருகா
எப்போ?
எங்க அப்பா
முருகா, அவ்வளோ வேகமாக பண்ணா இருக்கிற பாம்பு 4 கிலோமீட்டர் கர்நாடகா போயிடும்.
ஐயோ எப்போ? என்னப்பா அப்படியா? எப்படிப்பா எப்படி பண்ணணும்?
புரியுதா? கொஞ்சம் புடியா பாடு.
புடியா?
ஆ புடியா. அத்தையா பிடிக்க போற?
பா நீங்க தான்ப்பா புடியா பாடுன்னு சொன்னீங்க.
புடின்னா கொஞ்சம் வேகத்தை குறைச்சி பாடு.
ஓ மெதுவா நயமா.
வேகத்தை குறைச்சி பாடு. ஆ.
நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பி உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பி?
ஆடுபா விளையாடுபா. ஏய் நெருப்புங்கிறா வா.
தூக்கம் வருது, நல்லா பாடுறடா.
என்னப்பா?
இப்படி பாடினா எல்லாருக்கும் தூக்கம் வரும்.
அப்பா ஒரு மாத்திரை ஏற்கனவே 5 மாத்திரை தள்ளிங்க.
ஒரு மாத்திரை தள்ளிக்க. அந்த மாத்திரை இல்ல, தொம் கிட்ட கிட்ட நம் கிட்ட கிட்ட தொம் கிட்ட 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 தொம் கிட்ட நம் கிட்ட கிட்ட திந்தாக்கு தத்தாக்கு.
ஆ
மைக் வச்சிருக்காதுல.
இப்ப பாட, ஐயோ வந்தான் வந்தான், பாட முடியாது.
நான் எப்படிங்க என்ன சூட சொல்றேன்? நான் எனக்கு நான் சூடக்கூடாதுங்க.
அப்படியா?
அந்த அம்மா தாலி கூத்துங்குது.
நான் தலைக்கு
அண்டை பாவி, இவ்வளவு நாட்களாக காத்துக் கொண்டு சரி, நீயே சுட்டு.
தாலியா
நான் கூட வீட்டுக்கு போயாங்க.
ஏய்,
முந்தானத்து ஒரு கிளாந்து போன தாலி எடுத்து கொடுத்து மாப்பிள்ளை சேர்த்துட்டான் கைராஜில. ஏங்க நீ சொல்லிங்க?
தற்கை தனக்குதவி அடுத்தவனை.
அதே தான் நீ ஆத்த நம்புற நம்பாத.
சரி,
ஆ சுட்டிக்கா.
ஆகட்டா.
இவன்
என்னது
வந்து
இல்ல ஒண்ணு இல்ல,
சுட்டும் போது ஏதோ தடகள்.
இல்லைங்க ஒண்ணு இல்லைங்க.
மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்க ஆள வந்தார். வாழ்க வாழ்க.
அட பாவி, பாம்பு ஒரு வித்தியாசமான பாம்பு பழுகுதுமா.
ஏய் போய் சேர்ந்துட்டா.
ஓ அதாம்மா போட்டோன்னு போயிட்டு இருக்குதா?
அது நல்ல பாம்பா இருக்கும்.
இல்ல அது கட்டை பாம்பு.
ஏன்
கட்டை பாம்பு தான் கடிக்கும், கடிக்காது.
நல்ல பாம்பு? டேய் என்னடா பேசுற?
என்ன என்ன பேசுற?
நல்ல பாம்புனா நல்ல குணமுள்ள பாம்பு இல்ல, நல்ல பாம்பு.
ஆ அதான் நல்ல பாம்பு, இது கெட்ட பாம்பு.
அடா போறம்போக்க, அது நல்ல பாம்புடா.
என்ன எப்பவுமே நல்லவன் கொலை பண்ண மாட்டான், கெட்டவன் தான் கொலை பண்ணுவான்.
அந்த நல்லவன் கெட்டவன் இல்ல, அது பேரே நல்ல பாம்பு.
ஆ அது பேரு
போட டாபரு
தேவடியா. அது விடு, அது விடு. போய் நாடிக்குதா பாரு, போ பாரு பாரு பாரு.
தோ பாக்குறேன். ஐயோ
அட ஏமா லேட்டுமா?
ஏன் இந்த அவளூர் பேட்டையில அப்படித்தான்.
வர போலீஸ்கார் பிடிச்சிக்கிறாங்க. ஆ ஹெல்மெட் போடல பிடிச்சிருப்பாங்க. 100 ரூபா அவரான் கட்டு வந்திருப்பான். அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
யமனு கூடவா?
ஆமா எல்லாருக்குமா. போ போ போ.
ஆள வந்தான்.
எனக்கு பேர் தம்மா பிடிக்கல ஆரம்பத்திலிருந்து.
ஏன்
எவன் பேர் வச்சான் தெரியல, ஆளை வந்தானா இல்லை பேர.
ஏச்சி எனக்கே அப்படிதாங்க.
சரி சரி நாடி வந்தா ஒரு அரை அடிக்கே வச்சு பாரு.
இல்ல இல்ல நாடி வந்தான் நெஞ்சில தான் பார்ப்பாங்க.
ஆமா அண்ணா
நீ ஏ யார் அவன் வாங்கி தந்த பையா? டே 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 லக்காடிக்கு லைட் தூக்கணுவனே.
லக்காடியால எடுத்துக்கிட்டா.
ஆ டே பாடிஸ்க்கு பல்பு தூக்கணுவனே.
ஆ போடு ஸ்கொயர் பல்ப் தூக்கணும்.
சி இவங்கிட்ட பேசுது என்ன வாய் கூசுது.
ஆ ஏன் புளி வாங்கி சாப்பிட்டேன்? ஏன் கூசுது?
இவனை எரிப்பியோ பொதிப்பியோ எனக்கு தெரியாது.
ஆ ஆ இவனையாம்மா நான் எரிக்கிறேன் போதிக்கிறேன். சந்தை போ, ஓலை வாழை கருவாடு ரெண்டு வாங்கின்னு வந்து.
என்ன கருவாடு?
ஓலை வாழை கருவாடு என்ன நீட்டாக இருக்குமாம்மா?
ஏ இல்லடா.
அது மாதிரி வாழை கருவாடுன்னு சொல்லுவாங்க. அதான் நான் ஓலை வாழை கருவாடு.
அத சொன்ன உடனே எனக்கு ஒரு பாட்டு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு.
அதில் பாட்டா?
ஆமா.
ஓலை வாழை கருவாடுல பாட்டா? என்ன பாட்டு?
ஏலா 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 ஏலம்மா ஏலா
ஏலா ஏலா ஏலம்மா ஏலா ஏலா ஏலா.
ஏலா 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 என்ன அத்தடி வரலையா?
ஏ அது அப்படி வராது. ஏலா ஏலா டே டே டே, அது பொறுமையை கவனிக்கலாம்.
ஏலா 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 அத்தடி வரலையே.
இரு வரும் இரு. ஏலா ஏலா
ஏலா ஏலா ஏலா ஏலா ஏலம்மா என்னம்மா
ஐயோ இரு, பொறுமையா பாடி இது பண்ணலாம்.
ஆடா தெரியும் நான்.
அது நம்ம பொறுமை பண்ணா ஆடியன்ஸ் கூட யாருன்னா பார்த்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
ஆ சரி, பொறுமையா தானே?
ஆமா. ஏன் அம்மா
பொறுமையா பா.
அது இல்ல டாபர்.
ஆ தேவடியா.
ஏலா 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 ஏலம்மா.
ஐயா
அப்புறம் என்ன வரும்?
என்ன அது வரமாட்டேங்க.
குட்டி அந்த பாட்டு தெரியுமா?
ஏலா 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 ஏலம்மா ஏலா ஏலா வரமாட்டேந்தே.
ஏ உங்களுக்கு தெரியும் தான், ஆனா நல்லா கவனிங்களேன். ஏலா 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 ஏலம்மா.
நான் என்ன பண்ணேன்?
அப்புறம் என்ன வரும்?
என்னது
அந்த பாட்டு தாங்க. ஏலா ஏலாக்கு அப்புறம் என்ன வரும்?
அத்தை கொண்டக்காரி கொண்டக்காரி கொண்டக்காரி.
அது ஓகே. ஏலா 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 ஏலம்மா. அப்புறம்
ஓலா ஓலா வா. என்னம்மா பாட்டு இது? ஏலா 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 ஏலம்மா ஓ வா. சி எவன்டா பாட்டு எழுதுனா? சரி அதம்மா அதெல்லாம் அப்புறமேட்டு பார்த்துக்கோ.
ஆ
அந்த கிழோட வாங்கி சுட்டுட்டு பாம்பு கறி போய் கட்டி இவன் காலில் கட்டி இசுமா சேர்த்துரும்.
வாடா.
அது வா போலாம். உங்கள் சாவலியா
வைத்தியக்காரி, முப்படை தளபதி ஆள வந்தானே கொலை செய்ய நினைத்து விட்டாயா?
தலைவா, அவ தான் பாம்பு வச்சா நான் வைக்கல.
ஐயோ
நான் அப்புறம் ஆயிட்டேன்.
என் நண்பன் அல்லவா?
ஆமா ஆமா.
உன்னை ஒண்ணு வாயில் பொய் மாட்டான். ஏய் நையா வஞ்சகி, அடி நச்சு பாம்பே, நான் வாங்கி சொன்ன பையன்.
பாம்பா.